கேட்கப்பட்டிருக்கிறது, வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று. நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அனுராதபுரத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய, ஆனால் மூன்று லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சேனல் ஃபோவினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை.
செம்மணி மனித புதைக்குழி சர்வதேச நீதி கோரி இன்றைக்கு அணையா விளக்கு போராட்டம் என்று அமைதி வழியிலான ஒரு போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த செம்மணி பகுதியில் நிறைய ஆஹ், மக்கள் கூட்டம், அதோட பழைய அரசியல்வாதிகள், இப்ப இருக்கிற எம்பிகள் எல்லாருமே இதுல கலந்து கொள்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல எவ்வித போராட்டம் என்றது அமைதி வழியில மட்டும்தான் இடம்பெறுது. இதுல மணிவண்ணன் ரோயல் அவர்களும் மற்ற மதகுருமார் அவர்களும் வந்து நிற்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். செம்மணி அணியா விளக்கு போராட்டத்துல
வந்து ஒரு வந்து வரைபடமா ஓவியமா பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரம் பாருங்க.
கொல்லப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு நிமிட மௌன அஞ்சலியுடன் இந்த நிகழ்வு ஆரம்பமாகும். அணையா தீபம் என்ற கருப்பொருளான இந்த போராட்டத்தில் இந்த அணையா தீபத்தினை முதலாவதாக ஏற்றி வைக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டளவில் கொல்லப்பட்ட கிருசாந்தி அவருடைய உறவினர் ஒருவர் இந்த தீபத்தினை முதலாவதாக ஏற்றி வைப்பார். தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பிரதிநிதி ஒருவர் இந்த விளக்கினை ஏற்றி வைப்பார். தொடர்ந்து மத குருமார்கள் சார்பாக இந்த விளக்கினை ஏற்றி வைப்பார்கள். மத குருமார்கள் இணைந்து விளக்கினை. அடுத்ததாக ஊடகவியலாளர்கள் சார்பாக ஒருவர் விளக்கினை.
தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கான மலர் வணக்கத்தினை அஹ், மத குருமாக்கள் ஆரம்பித்து வைப்பார்கள்.
வளர்த்து விட்டால.